Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சமீஹாஸ் கிச்சனில் ஒரு healthy யான breakfast recipe பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய breakfast வரகரிசி யூஸ் பண்ணி செய்யக்கூடிய idly அண்ட் dosa. ஸோ இந்த recipe எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வரகரிசி idly dosa செய்கிறதுக்கு மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு அரிசி ஊற வைக்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ வரகரிசி எடுத்திருக்கேன். ஸோ கப் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கப் அளவுக்கு அந்த வரகரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் எவ்வளோ அளவில் அரிசி உளுந்தெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் 300 கிராம் idly அரிசி எடுத்திருக்கேன். ஸோ கப் மெஷர்மெண்ட்டில் 1.5 கப் idly அரிசி எடுத்திருக்கேன். 2.5 கப் வரகரிசிக்கு 1.5 கப் idly அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் 100 கிராம் உளுந்து எடுத்துக்கலாம். இதுவுமே கப் மெஷர்மெண்ட்டில் 3/4 கப் அளவுக்கு இருக்கு. அப்புறம் இந்த உளுந்து கூட சேர்த்து அரைக்கிறதுக்காக கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி உளுந்து எல்லாத்தையுமே ஊற வச்சுக்கலாம். வரகரிசி idly அரிசி ரெண்டையுமே ஒரு பேனில் போட்டு 2-3 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 7 மணி நேரமாவது இந்த அரிசி நல்லா ஊறணும். அப்புறம் உளுந்தையும் நல்லா 2-3 தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நான் அரிசி உளுந்து ரெண்டையுமே ஒரே நேரத்தில் தான் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். அப்புறம் வெந்தயம் வந்து நீங்கள் உளுந்தோடு சேர்த்தும் அரைச்சிக்கிடலாம், அப்படி இல்லைன்னா அரிசியோட போட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உளுந்துலையும் தண்ணி சேர்த்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ஓவர் நைட் இந்த அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து காலையில் தான் இந்த அரிசியும் உளுந்தும் ஊற வச்சிருக்கிறதால ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே மாவு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு 7 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து எல்லாத்தையுமே கிரைண்டரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா ஸ்மூத்தாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சைடில் இருக்கக்கூடிய உளுந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உளுந்து எல்லாமே நல்லா ஈவனாக அரைஞ்சி வரும். உளுந்து வந்து நல்லா soft ஆக அரைஞ்சி வந்துருச்சுன்னா நல்லா fluffy ஆக வரும். கையில் அந்த உளுந்து மாவை எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ soft ஆக காற்று மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த உளுந்து அரைச்சி எடுக்கும்போது நீங்கள் நார்மல் வாட்டருக்கு பதிலாக ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சிங்கன்னா உளுந்து மாவு வந்து இன்னுமே நல்லா fluffy ஆக வரும். ஸோ உளுந்து நல்லா soft ஆக அரைஞ்சு வந்ததும் இந்த உளுந்த மாவை எடுத்து ஒரு பேனுக்கு மாற்றி வச்சுடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டரில் சேர்த்து இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அந்த அரிசி மாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக நர நரன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அரிசி மாவு இந்த மாதிரி நல்லா அரைஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த அரிசி மாவையும் உளுந்து எடுத்து வச்சிருக்கிற பேனில் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த உளுந்த மாவை அரிசி மாவு ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாவுலேயே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போவே கரெக்டாக மாவில் உப்புலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா idly dosa செய்யும்போது எக்ஸ்ட்ரா உப்புலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் அந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது கை வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. ஸோ அப்போ தான் மாவு சீக்கிரமாகவே புளிச்சு வரும். இப்போ இந்த மாவை மூடி வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க. ஸோ அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு வரும். ஸோ நான் ஈவினிங் அப்புறமா தான் மாவு அரைச்சி எடுத்ததால் ஓவர் நைட் இந்த மாவை அப்படியே வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மாவு நல்லா புளிச்சு மேலே எலும்பி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி எவ்வளோ குவான்டிட்டியில் எனக்கு வேணுமோ மாவு அதுக்கேற்ற மாதிரி மாவை மட்டும் ஒரு பேனில் தனியாக எடுத்து வச்சுட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய மாவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு idly அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மாவில் தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா இட்லிக்கெலாம் வந்து மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா idly சரியாகவே வராது. ஸோ அதனால் லைட்டாக மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ idly அவிக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். சோடா உப்பு டேரெக்டாக மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு தான் நீங்கள் மாவில் சேர்க்கணும். அதே மாதிரி ரொம்பவும் சோடா உப்பு சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். idly நல்லா soft ஆகவும் fluffy ஆக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சோடா உப்பு சேர்க்குறோம். ஸோ சோடா உப்புலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம idly வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். ஸோ idly அவிக்கிறதுக்கு idly பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அப்புறம் idly தட்டில் idly துணி போட்டு தட்டை idly பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த தட்டில் மாவை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் எப்போதுமே idly அவிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் idly தட்டை வந்து பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு idly மாவை ஊற்றி idly அவிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் idly அவிக்கும் போது அந்த அடித்தட்டில் இருக்கக்கூடிய idly மாவு வந்து உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகாமல் நல்லா fluffy ஆக அழகாக இருக்கும். இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த idly யை வந்து நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வரகரிசி idly நல்லா fluffy ஆக சூப்பராக அவிஞ்சு வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ idly நல்லா சூடாக இருக்கும் போதே வேறு ஒரு பேன் அப்படி இல்லைனா ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இந்த idly யை நல்லா சூடாக வந்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த வரகரிசி மாவில் நம்ம dosa சுட்டு எடுத்துக்கலாம். dosa தவா சூடு பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு dosa மாவை எடுத்து dosa தவாவில் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த dosa மேலே எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் இந்த தோசையை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் திருப்பி போட்டு சுட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வரகரிசி தோசையும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வரகரிசி தோசைக்கு வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நான் வந்து அன்னைக்கு இதுக்கு வந்து கொடமிளகா சட்னி தான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த கொடமிளகா சட்னி நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஷார்ட்ஸ்லேயும் வந்து போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட sameehas kitchen இல் breakfast அண்ட் dinner க்குலாம் ஏற்ற மாதிரி ஒரு healthy யான varagi Arisi idli and dosa recipe தான் பார்த்தோம். இந்த வரகரிசி idly dosa வந்து நம்ம நார்மலாக idly ரைஸில் செய்யக்கூடிய dosa idly மாதிரி தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக மட்டும் டிஃபர் ஆகும். நம்ம நார்மலாக idly தோசைக்கு idly அரிசி உளுந்து மட்டும் சேர்த்து அரைக்காமல் அந்த அரிசியோட இந்த மாதிரி கொஞ்சம் வரகரிசி, ராகி, குதிரவாளி, திணை இந்த மாதிரி ஏதாவது ஒரு மில்லட்ஸும் கொஞ்சம் சேர்த்து அந்த மாவை வந்து அரைச்சி நம்ம idly dosa செஞ்சு சாப்பிட்டோம்னா அது உடம்புக்கு ரொம்பவே healthy. ஸோ உங்களுக்கு இந்த வரகரிசி idly dosa recipe பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய healthy யான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்மளோட sameehas kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோக்கும் லைக் போட்டுடுங்க. Thanks for வாட்சிங்.